ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. நல்லாவே வியூஸும் பரவாயில்ல போயிட்டுருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ஒரு நம்ம டைம் பாஸு ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் ஒரு மைண்ட் டைவர்ஷனாகவும் இருக்குன்றதுக்காக நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன் பாருங்கள். பட் ஓகே, பரவாயில்ல, நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இல்லைன்னா கூட நல்லாவே போயிட்டுருக்குது. ஸோ இதுவே ரொம்ப ஹாப்பி தான். இதே மாதிரி எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு நீங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோசை தான். இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா பீஸா ஸ்டைலில் இருக்கும். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கும் பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து பீஸா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் தோசை தான் நம்ம பண்ண போகிறோம். பட்டர் நல்லா தடவிட்டு, நான் இன்றைக்கி வந்து பட்டர் தடவலை, ஸோ ஆயில் தான் வந்து ஸ்ப்ரே பண்ணேன் பாருங்கள். கொஞ்சம் அவசரம் வெளியில் கிளம்ப வேண்டியிருந்தது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தோசை தவாவில் தோசை மாவு ஊற்றிட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக வேகட்டுமே, கொஞ்சம் வேகம் வெந்த உடனே அதில் வந்து நம்ம துருவி வச்ச, நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுக்கணும் பன்னீர் ப்ளஸ் வந்து சீஸ். சீஸ் வந்து வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பீஸாக்கு போகிற சீஸ் வாங்கணும். ஸோ நார்மலாக சீஸ் ஸ்லைசஸ்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ஸோ இந்த மாதிரி வந்து பீஸாக்கு கிடைக்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்து வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த நூல் நூலாக வர்ற மாதிரி கிடைக்கும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி வாங்கி அதையும் துருவி வச்சுக்கலாம். பன்னீரும் துருவி வச்சு அந்த துருவி வச்சதை நம்ம தோசை மாவில் ரெண்டையும் போட்டலாம். அதோடு சேர்த்து சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, நமக்கு ஸ்வீட் கார்ன் பிடிக்கிறவங்க அதையும் ஆட் பண்ணிக்கலாம், ப்ரோக்கோலி ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூமும் சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக வந்து சீஸ் வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பீஸா ஸ்டைலில் கிடைக்கும் இல்லையா. ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா தோசையை வந்து திருப்பி போடாமல், ஏன்னா உங்களுக்கு நம்ம சீஸ் போட்டிருக்கனால திருப்பி நம்ம போட முடியாது. ஸோ வந்து ஏன்னா அப்படியே நம்ம நூல் நூலாக வர்றது கிடைக்காம எல்லாம் போயிடும் இல்லையா. ஸோ ஒட்டிக்கும் நமக்கு தோசை தவாவில் ஒட்டிக்கும். அதனால தான் வந்து வேண்டாம் அப்படிங்கிறேன். ஸோ வந்து பார்த்தா அப்படியே ஃபோல்டு பண்ணிடலாம். வெந்த உடனே ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டு பண்ண மாதிரியே வந்து ஒரு கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி அது வேகிற வரைக்கும், அந்த தோசை மாவு வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டுடலாம். போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும் பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அது தோசையை நம்ம பிக்கும்போது வந்து பாருங்கள், இந்த நூல் நூலாக அந்த சீஸ் ஆனது அழகாக வரும் பாருங்கள். நமக்கே சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்கும். குழந்தைங்க இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். ஹோட்டலில் பாஸ்தா வாங்கி கொடுக்க பதிலாக, பீஸா வாங்கி கொடுக்க பதிலாக இந்த மாதிரி வந்து சீஸ் ஆட் பண்ணி கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே இது காம்பினேஷன் தான் பாருங்கள். அதை விட பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே டேரெக்டாக வந்து சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் சாப்பிட்டுப்பேன். நான் ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும். நான் பன்னீர் சீஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நான் கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணுவேன். ஸோ அப்போ தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும் இல்லையா. ஸோ அப்படியே நான் ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும் பாருங்கள். சட்னி அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா அதில் சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் கொஞ்சம் ரொம்ப ஆட் பண்ணிடுவேன் நான்.
ஸோ நான் சொன்ன மாதிரி தான், நீங்கள் கொத்தமல்லிலாம் கட் பண்ணி போட்டால் இன்னுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.